அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்று. செல்லாமை உண்டேல் எனக்கு உரை, மற்று நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. செல்லாமை உண்டேல் எனக்கு உரை, மற்று நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. என்னை பிரிந்து செல்லாமல் இருப்பாயானால் அதை என்னிடம் சொல். பிரிந்து சென்று விரைந்து வருதல் பற்றியானால் நீ வரும் வரை உயிர் வாழ வல்லவர்க்கு அதை சொல். என்னை பிரிந்து செல்லாமல் இருப்பாயானால் அதை என்னிடம் சொல். பிரிந்து சென்று விரைந்து வருதல் பற்றியானால் நீ வரும் வரை உயிர் வாழ வல்லவர்க்கு அதை சொல். நன்றி, வணக்கம்.